இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். தோசை மாவு இட்லி மாவு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி கூட டக்குன்னு நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணலாங்க. அதுக்கு நான் ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரமாக ஊற வச்சு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு ரவையும் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ரவையை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கப்பு தயிர் எடுத்திருக்கேன். ரொம்ப புளிக்காத தயிராக எடுத்துக்காங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். அதே அளவுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ரவை ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்திருக்கேன். இப்போ இதில் நம்ம பருப்பு ஊற வச்ச பருப்பையும் சேர்த்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ரவை கூட நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இட்லிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க மாவுக்கு. இது கூட கொஞ்சம் நமக்கு சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம அப்பத்துக்கெலாம் சேர்க்குறது, நம்ம இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால நீங்கள் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து எடுத்தாச்சு. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு. கடுகு உளுந்தம்பருப்பும் பொரிஞ்சிருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெய் சூடாகும்போது இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதையுமே நம்ம கலந்து விட்டுக்கலாம். இட்லி தட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் தடவிட்டு ஊற்றி எடுத்துக்கலாங்க. இட்லி மாவு பதத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும்.
இப்போ தண்ணியுமே இந்த பக்கம் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம இட்லியை தூக்கி வச்சுக்கலாம். இப்போ ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட இட்லியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. மெத்து மெத்துன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ரொம்பவே இன்றைக்கி ரொம்ப ஒரு அருமையான தோசை இட்லி மாவு இல்லைன்னா டக்குன்னு இந்த மாதிரி நம்ம நல்லா ப்ரோட்டீனுங்க, பருப்பு இதெல்லாம் நமக்கு ஹெல்த்தியானது, நல்ல எனர்ஜியாகவும் இருக்குங்க இந்த பிரேக்ஃபாஸ்ட்டு. தோசை மாவு இட்லி மாவு இல்லைனாக்க ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு விருப்பப்பட்டால் கார சட்னி கூட நல்லா சுருக்குன்னு விருப்பப்பட்டால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை மைல்டாக நம்ம குட்டீஸ் கூட தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். சட்னி ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன், போய் பாருங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை பார்த்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.